Hello all, Maha Shivaratri. இன்னைக்கு நாம் மகா சிவராத்திரி பற்றி மட்டும் இல்லாமல் அதனோட பின்னணியில் இருக்கிற பழமையான புராண கதைகளை பற்றியும் பேச போகிறோம். இந்த கதைகள் ஏன் இந்த நாளோட தொடர்புடையது, ஏன் சிவபெருமான இந்த நாளில் நம்ம வழிபடுறோம் அப்படின்ற எல்லா தகவல்கள் பற்றி தான் இன்னைக்கு நாம் வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க தொடர்ந்து வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக சொல்லப்படுற புராண கதை சமுத்திர மந்தனம் நீலகண்ட சிவனும். அது என்ன மந்தனம்? மந்தனம் அப்படின்னா தமிழில் கலக்கிறது அப்படிங்கிறது மீனிங். இங்கே சமுத்திர மந்தனம் அப்படின்னா பாற்கடலை கலக்கி அமுதத்தை எடுத்த நிகழ்வு. ஆமாங்க, தேவர்களும் அசுரர்களும் அமிர்தம் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக பாற்கடலை கடையிறதுக்காக ட்ரை பண்ணுறாங்க. அப்போ அவங்க மந்தார மலையை யூஸ் பண்ணி வாசுதேவ பாம்பை வந்து கயிறாக திரித்து இந்த மலையை வந்து அவங்க இந்த கடலை வந்து கலக்குறாங்க. அப்படி பாற்கடலை கலக்கும்போது அதனுடைய அந்த மந்தத்தினால பல விஷயங்கள் வந்து வெளிவருது. அப்படி வெளிவந்த விஷயங்கள் தான் காமதேனு, கல்பவிருஷம், லக்ஷ்மி தேவி, சங்கு, இன்னும் பலவிதமான புனிதம் எல்லாமே வந்து வெளிப்பட்டதாக வந்து சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் அதனோட விளைவாக கால்பகம் அப்படின்னு சொல்லப்படுற ஆழகால விஷமும் வந்து வெளிவந்திருக்கு. இது மிகவும் ஆபத்தான நஞ்சு அப்படிங்கிறதுனால இந்த பிரபஞ்சத்தையே இந்த நஞ்சு அழிச்சிடும் அப்படின்னு தேவர்களும் அசுரர்களும் பயந்தாங்க. அப்படி பயந்த அவங்க சிவபெருமான்ட்டு போய் தஞ்சம் அடைகிறாங்க. சிவபெருமான் கருணை கொண்டு அந்த நஞ்சை தன்னுடைய கழுத்துல வந்து பிடிச்சுக்கிறாரு. அதனால தான் அவரை நீலகண்டன் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அவருடைய கழுத்து அந்த விஷத்துடைய தன்மையினால நீல நிறமா மாறினதுனால நீலகண்டன் அப்படிங்கிற பெயர்னால அழைக்கிறாங்க. இந்த நிகழ்வானது மகா சிவராத்திரி நாளில் தான் நடந்ததா சொல்லப்படுது. ஸோ அதனால இந்த நாளில் சிவனை வழிபட்டா நம்மளுடைய அனைத்து பாவங்களையும் நீக்கி துன்பங்களையும் நீக்கி நமக்கு பாவ விமோசனம் கொடுப்பாரு அப்படின்ற ஒரு விஷயம் நம்பப்படுது. வாங்க இப்போ இரண்டாவது புராண கதைக்குள்ள போகலாம். சிவபெருமான் பார்வதியை திருமணம் செஞ்ச நாளா இந்த நாள் நம்பப்படுது. ஆமாங்க, மகா சிவராத்திரி ஒரு மிக முக்கியமான திருமண தினமும் ஆகும். பார்வதி தேவிக்கு சிவபெருமான கணவனா பெற வேணும் அப்படிங்கிற ரொம்ப ஆழமான ஒரு விருப்பம் இருந்துச்சு. அதனால அவங்க ரொம்ப கடுமையான தவம் செஞ்சு சிவபெருமான தன்னுடைய கணவரா அடையிறாங்க. சிவபெருமான் பார்வதியுடைய மகிழ்ச்சி, பக்தி, சாதனையை கவனிச்சு அவரை வந்து கல்யாணம் செஞ்சுக்கிறாரு. இது மகா சிவராத்திரி நாளில் நடந்ததா கூறப்படுது. எனவே இந்த நாளில் வந்து திருமண விரதம் கடைபிடிக்கிற பெண்கள் வந்து தனக்கு நல்ல கணவன் கிடைப்பாங்க அப்படின்னும் தம்பதியர்க்கிடையே இருக்கிற உறவு வந்து நிலைச்சிருக்கும் அப்படின்னும் நம்பப்படுது.
வாங்க இப்போ மூன்றாவது கதைக்குள்ளே போகலாம். மகா சிவராத்திரி சிவலிங்கத்தின் தோற்று நாள். ஒரு முறை விஷ்ணுவும் பிரம்மாவும் தங்களில் யார் வந்து உயர்ந்தவங்க அப்படின்னு ஒரு வாதம் வந்து வைக்கிறாங்க. இந்த பிரச்சனையை தீர்க்க ஒரு மிகப்பெரிய ஜோதி உருவமாக ஒரு அகண்ட தீப்பொறி வந்து அந்த இடத்துல தோன்றுது. அந்த ஜோதி வேற யாரும் இல்லைங்க, சிவபெருமான் தான் அந்த ஜோதியாக தோன்றினதா கூறப்படுது. விஷ்ணு இந்த ஜோதியுடைய கீழே சென்று அதனுடைய முடிவு எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்கு போகிறாரு. பிரம்மா மேலே சென்று பார்க்கறதுக்கு போகிறாரு. ஆனால் அவங்க ரெண்டு பேர் செஞ்ச முயற்சியுமே தோல்வியில் முடியுது. அந்த ஜோதியுடைய துவக்கத்தையோ முடிவையோ அவங்களால கணிக்கவோ பார்க்கவோ முடியலை. இதன் மூலம் சிவபெருமான் மிகப்பெரிய சக்தி அப்படிங்கிறதும் அவருக்கு மேலே தான் எல்லாமே அப்படிங்கிறதும் ஒரு முடிவுக்கு வருது. இதை நிரூபிக்க சிவன் வந்து தன்னை வந்து லிங்க உருவமாக வந்து தோன்றின நாளாக வந்து இது கருதப்படுறதுனால இந்த நாளில் சிவலிங்க வழிபாடு ரொம்ப சிறப்பாக மகா சிவராத்திரியில் வந்து நடத்தப்படுது. வாங்க இப்போ நான்காவது கதைக்குள்ளே போகலாம். விரதம் இருந்து சிவனை வழிபட்ட வேடர். ஒரு முறை வந்து காசி நகரத்துக்கு அருகில் ஒரு வேடர் வந்து இருக்கிறாரு. அவர் வந்து சிவபெருமான் மேலே ரொம்ப அதீத அன்பும் பக்தியும் வச்சிருக்காரு. ஆனால் இவருக்கு பெருசாக இந்த சிவ வழிபாடோ அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எந்த வழிமுறையுமோ அவருக்கு தெரியாமல் இருந்திருக்கு. ஆனால் அவர் சிவபெருமான் மேலே கொண்ட பக்தி மட்டும் மிதமிஞ்சியதாக இருக்குது. அப்படி ஒரு நாள் ஒரு இரவு நேரம், அது சிவனுக்கான நாள் அப்படிங்கிறதும் தெரியாத அந்த வேடர் என்ன பண்ணுறாரு, அவர் எப்பயும் போல் காட்டில் இரவு நேரத்தில் தன்னை காத்துக்கிறதுக்காக அந்த இரவு முழுவதும் அவர் கண் விழிச்சு ஒரு மரத்து மேலே காத்திருக்காரு. அப்படி காத்திருந்த அவர் அந்த மரம் வந்து ஒரு வில்வ மரமாக வந்து இருக்குது. அதற்கு கீழே தான் சிவபெருமானுடைய அந்த லிங்கமும் வந்து இருக்குது. அவருக்கு தெரியாமலேயே இந்த வில்வ மரத்துடைய இலைகள் வந்து பூஜிக்க உகந்தது சிவனுக்கு அப்படிங்கிறது தெரியாமல் அந்த இலையை ஒன்றுன்னா பறித்து சிவன் மேலே போடுறாரு. எது எப்படியோ அன்னைக்கு இரவு முழுக்க அவர் விழித்திருந்து சிவபெருமான் மேலே போட்ட இந்த வில்வ இலை பூஜைக்கு உரியதாக கருதப்பட்டு சிவபெருமான் அவரை வந்து ரொம்ப பக்தியில் வந்து தெளித்து அவருக்கு வேண்டுங்கிற வரத்தை வந்து கொடுக்குறாரு. இப்படியா இந்த வில்வ பூஜையும் ரொம்ப பயனுள்ளதாக அமைஞ்சதுனால இந்த கதையெல்லாம் அடிப்படையாக கொண்டு தான் மகா சிவராத்திரி வில்வத்தில் வந்து சிவனை வழிபட்டால் மிகுந்த பயன் கிடைக்கும் அப்படின்னும் நம்பப்படுது. ஸோ இந்த கதைகள் எல்லாமே மகா சிவராத்திரியோட புனிதத்தையும் அதனுடைய பெருமையும் தான் காட்டுது.
இந்த நாளில் சிவ வழிபாடு செய்வது அப்படிங்கிறது வந்து நிறையா முறைகளில் வந்து செய்கிறாங்க. நிறையா பேர் நோன்பு இருக்கிறாங்க. நோன்புன்றது வந்து உபவாசமாக இருக்கிறது, சாப்பிடாம இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஓம் நம சிவாயா அப்படிங்கிற மந்திரத்தை வந்து ஜெயிச்சு வில்வ பூஜை வந்து செய்கிறது, இதெல்லாம் வந்து ரொம்ப மிகுந்த பலன் தருது அப்படின்னு நம்பப்படுது. அது மட்டும் இல்லாமல் சிவன் ராத்திரியோட இரவு முழுவதும் சிவபெருமானை நினச்சி கொண்டாடினா நம்முடைய அனைத்து துன்பங்களையும் நீக்கி வாழ்க்கையில் ரொம்ப நல்ல மாற்றம் வரும் அப்படிங்கிறதும் நம்பப்படுது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாய. Bye, I love you.